Dinakaran இணையதள வாசகர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ தொகுப்பு எதை பத்தினா, சிப் பொருத்தப்படாத டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு அப்புறம் செல்லாதுன்னு இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்கிறத பத்தி தான். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு முன்னாடி வங்கிகளால் வழங்கப்பட்ட யூரோபே, மாஸ்டர் கார்டு, விசா ரக டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகளில் சிம் கார்டு போன்ற சிப் பொருத்தப்படலை. அதுக்கப்புறமா சில வங்கிகளால் விநியோகிக்கப்பட்ட கார்டுகள்லையும் மேக்னெட்டிக் ஸ்ட்ரைப் மட்டுமே இருக்கு. அதை எளிதாகவே ஸ்கிம்மர் கருவிகள் மூலம் மாற்றிவிட முடியுங்கிறதால சிப் பொருத்தப்பட்ட கார்டுகளை விநியோகிக்க கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்துச்சு. நாட்டில் அண்மை காலமாகவே டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் மூலமாக ஏராளமான மோசடிகள் நடைபெற்று வருது. இதை தடுக்கிற நோக்கில் அனைத்து வங்கிகளும் தங்களோட வாடிக்கையாளர்களுக்கு சிப் பொருத்தப்பட்ட புதிய டெபிட் கிரெடிட் கார்டுகளை வழங்கும்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்டில் ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுச்சு. தங்களோட வங்கியோட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் புதிய சிப் பொருத்தப்பட்ட டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் கோரி விண்ணப்பிக்கலாம், இல்லைனா சேமிப்பு கணக்கு வச்சிருக்கிற வங்கிக்கு சென்று புதிய கார்டுகளை பெற்றுக்கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதற்காக வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை வங்கிகளுக்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. எனவே சிம் போன்ற சிப் பொருத்தப்படாத பழைய மேக்னெட்டிக் ஸ்ட்ரைப் கார்டுகளை மாற்றி சிப் பொருத்தப்பட்ட கார்டுகளை வழங்குமாறு வங்கிகளிடம் வாடிக்கையாளர்கள் கோரலாம்னு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் சிப் இல்லாத டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் செல்லாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற தகவல்களை மேலும் அறிய Dinakaran News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.